விரதம் என்பது மனிதர்கள் உருவாக்கியது அல்ல. தெய்வங்கள் தாமே உலக நலனுக்காக உருவாக்கிய ஆன்மீக வழிபாட்டு முறை. அத்தகைய ஒரு புனிதமான விரதம்தான் வரலட்சுமி விரதம். ஒரு காலகட்டத்தில் உலகம் போரால் அழிந்தது. வெற்றி தோல்வியின்றி இருபுற மக்களும் பாதிக்கப்பட்டனர். வயல்கள் வாடின, கால்நடைகள் சிதைந்தன, மக்கள் பசியாலும் பட்டினியாலும் பஞ்சத்தாலும் தவித்தனர். என்ன செய்வதென்று தெரியவில்லை. இருந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம். ஆடி மாதம் என்றாலே ஒருவித பஞ்சம், பசி, நோய்வாய்ப்படுதல். இதன் காரணம் பூமிக்கு கால கிரகன் வந்து சேரும் ஒரு காலம். அந்நேரம் எல்லா விதமான நோயும் தாக்கும். இப்போ உள்ள காலத்திற்கு ஏற்ப சொல்ல வேண்டும் என்றால் சனி கிரகம் வந்து நம் அருகில் வரும். அப்படி வரும்போது அதன் தாக்கத்தால் பூமியில் பல மாற்றங்கள் நிகழும். இதற்கு காரணம் அதிலிருந்து வரும் கதிர்களை. இத்தகைய புற ஊதா கதிர்கள் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பன. அதில் உருவானவையே பெரியம்மை, சின்னம்மை மற்றும் தட்டம்மை போன்ற தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள். சனி பூமிக்கு அருகில் வரும்போது நோயின் தாக்கம் மக்களை மிகவும் பாதிக்கும். இவ்வாறு அனைவரும் பாதிக்கப்பட்டு இறக்க ஆரம்பித்தனர். ஏற்கனவே போரால் பஞ்சம், இப்போது இது வேறு. இந்த கால கட்டத்தை சரி செய்ய அந்த மக்களுக்கு தாயாக மாரியம்மன் தோன்றினார். வாடிய மக்களை காப்பாற்ற ஈசனிடம் வரம் பெற்றார். இந்த மக்களின் நோயை நான் ஏற்கிறேன், ஆனால் சனியின் தாக்கத்தை குறைக்க வேண்டும் என புண்ணிய விரதம் தொடங்கினார். அந்த புண்ணிய விரதத்தின் பெயரே பச்சை பட்டினி விரதம். நாற்பத்தி ஒரு நாட்கள் ஆடி மாதம் முதல் பச்சை பட்டினி விரதம். உடல், உணவு, உணர்வு அனைத்தையும் கட்டுப்படுத்தி மேற்கொண்ட பரிகாரம். அதற்காக சமயபுரம் மாரியம்மன் தன் சக்தியையே அர்ப்பணித்தார். விரதத்தின் பலனாக நோய்கள் விலகின, மக்கள் மீண்டு வந்தனர். ஆனால் செல்வம் வரவில்லை, நிலம் விளைக்கவில்லை. செல்வ செழிப்புக்காக மற்றொரு தெய்வத்தின் வருகை தேவைப்பட்டது. மாரியம்மன் பாற்கடலில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி தாயாரை அழைத்தார். தாயே, பூமிக்கு மீண்டும் செழிப்பு வர வேண்டும், அதற்காக நீங்கள் இறங்கி வர வேண்டும் என வேண்டினார். பௌர்ணமி திதியில் பாற்கடலில் இருந்து திகழ்ந்த அழகிய லக்ஷ்மி தாயார் பூமிக்கு வந்தார். தங்க நிற ஜோதி, கருங்குழல், தாமரை மலரில் வீற்றிருந்து பூமியின் மீது கால் பதித்த தருணம். அதுவே புண்ணிய கிரக காலத்தின் ஆரம்பம். புண்ணியாகிரக காலம் என்னவென்றால் இது ஒரு வாரம் கடைபிடிக்கப்படும் விரதம். இதை பௌர்ணமி திதி அன்றோ அல்லது பௌர்ணமி திதிக்கு முதல் நாளோ செய்யலாம். அப்போது லக்ஷ்மி தாயே இந்த விரத முறையை செய்தார். அவர் தன்னையே உருவாக்கி அந்த விரத முறையை செய்து அந்த பரந்தாமனை அங்கு வரச் செய்தார். பரந்தாமன் ஒரு இடத்திற்கு வர வேண்டும் என்றால் அங்கு லக்ஷ்மி தாய் இருக்க வேண்டும். அதற்காகவே லக்ஷ்மி தாயின் உருவத்தை கலசமாய் வைத்து வழிபட்டார். இப்போது இருக்கும் உருவம் போல் அல்ல, முற்காலத்தில் உருவம் என்பது கிடையாது. ஆடி மாதத்தில் ஆற்றங்கரையோரம் மணல் பிடித்து வழிபாடு செய்தனர்.
அந்த மணலில் விளக்கு செய்து தண்ணீரால் தீபம் ஏற்றி அவர் வழிபட்டார். இதை நாமும் நம் வீட்டில் செய்யும் போது அந்த பரந்தாமர் நம் வீட்டிலும் அவர் கால் பதிப்பார். செல்வ செழிப்பு பெருகும். இதற்காகவே லக்ஷ்மி தாய் தன்னையே உருவாக்கி அவரே அதை செயல்படுத்தினார். வரலட்சுமி விரதம் என்றால் வரம் தரும் லக்ஷ்மி என்று பொருள். இது நாளடைவில் ஒருவர் சொல்ல ஒருவர் மாறி மாறி என அனைவரும் பின்பற்றத் தொடங்கினர். ஆனால் உருவ வழிபாடு என்பது கிடையாது. மணலில் உருவம் அமைத்து அகல் விளக்கு வாங்க முடியாத காலகட்டத்தில் மணல் விளக்கில் ஆரம்பித்த விரத முறை இது. இந்த விரதத்தில் பெண்கள் மகாலட்சுமி தேவியை அஷ்டலக்ஷ்மி வடிவில் வணங்குகிறார்கள். இந்த விரதம் குடும்பத்தினரின் நலன், ஐஸ்வர்யம், நோய், நீண்ட ஆயுள் ஆகியவை தர வேண்டி குறிப்பாக கணவர், பிள்ளைகள், குடும்ப நலனுக்காக பெண்கள் இந்த விரதத்தை செய்கிறார்கள். அடுத்ததாக இந்த விரதத்தை நம் வீடுகளில் நாம் எவ்வாறு கடைபிடிக்கலாம் என்று பார்க்கலாம்.